Constantine, நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். முதலமைச்சருடைய பேச்சை எப்படி எடுத்துக்கணும்? திமுக கூட்டணி பலம் வாய்ந்ததாக இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்களுடைய வெற்றி உறுதி அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்துக்கணுமா, இல்ல எதிர்க்கட்சிகளினுடைய பலத்தை பலவீனத்தை சோதித்து பார்க்கக்கூடிய ஒன்றாக எடுத்துக்கணுமா?
அதற்கான பதில் மாண்புமிகு முதலமைச்சர் பேசியதிலே இருக்கிறது.
ம்
நான் இதை மமதையோடு பேசவில்லை, மக்கள் ஆதரவை பார்த்துத்தான் நான் பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் இருபத்தெட்டில் அவர் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு, இது போன்ற கருத்து கணிப்புகளில் மிக முக்கியமானதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுகளில் வந்த உள்ளாட்சி, இருபத்தி ஒன்றில் வந்த சட்டமன்றம், அதன் பிறகு இருபத்தி இரண்டில் இருபத்தொன்று டிசம்பரில் வந்த மாநகராட்சி உள்ளாட்சி, அதற்கு பிறகு இருபத்தி நான்கிலே வந்த பாராளுமன்ற கருத்து கணிப்புகள், இதுவரைக்கும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எந்த தேர்தலிலும் வந்த எல்லா கருத்து கணிப்புகளும், ஒன்று இரண்டு அல்ல, எல்லா கருத்து கணிப்புகளிலும் அவர் எப்பொழுதும் நம்பர் ஒன் என்கிற இடத்தில் தான் இருந்திருக்கிறார்.
ம் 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 ம்
இன்றைக்கு நேற்று வந்த இந்தியா டுடே சி ஓட்டரில் கூட மாண்புமிகு முதலமைச்சர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவராகத்தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார்.
சி ஓட்டர் ம்
எனவே நாட்டு மக்களினுடைய ஆதரவு என்பதை பார்த்து தான் கழகத்தினுடைய ஆட்சிக்கும் கழகத் தலைவரினுடைய நிர்வாகத்திற்கும் அவர் மீது மக்கள் வைத்திருக்கிற, குறிப்பாக தாய்மார்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அதை பேசியிருக்கிறார்.
ம் சரி,
அந்த வகையில் அதற்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டியிலே சொன்னதையும் அவர் அதிலே குறித்து சொன்னார்.
குறிப்பிடுறார். ம்
அதாவது நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்று, எதிர்க்கட்சிக்கு யார் வருவது என்பதில் அவர்களுக்கிடையே போட்டி இருக்கிறது, ஆளும் கட்சியாக கழகம்தான் வரும் என்பதை நான் அதிலிருந்து கூட உறுதிப்படுத்த ஆசைப்படுகிறேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார்.
ம்
எனவே அது ஒரு கள யதார்த்தம் என்றே நான் நம்புகிறேன். அவருடைய ஆட்சி நிர்வாகத்திலும் கட்சி நிர்வாகத்திலும் அவருக்கு இணையாக இணை வைக்கக்கூடிய அளவில் இன்றைக்கு ஒரு தலைவரை தமிழ்நாடு பெற்றிருக்கவில்லை என்பது ஒரு யதார்த்தம்.
ம்
அந்த யதார்த்தத்தை நாட்டு மக்களும் அதை வெளிப்படுத்துகிற காரணத்தினால் அவர் மிக தெளிவாக சொன்னார், போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் ஓடி வருவதும் அவர்கள் நம்மை அன்போடு அரவணைப்பதையும் பார்க்கிற போது உறுதியாக எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
சரி.
எனவே அந்த நம்பிக்கை மிக யதார்த்தமானது. நாட்டு மக்கள் அவர் மீது வைத்திருப்பதும் அவர் நாட்டு மக்கள் மீது ஒருவருக்கொருவர் பரஸ்பர நம்பிக்கையின் வெளிப்பாடு என்றுதான் நான் அதை கருதுகிறேன்.
ம் இது எல்லா கட்சிகளுமே போட்டி திமுக ஓடதான் அப்படின்னு சொல்வதனால திமுக ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்னு எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிடுதா திமுக?
இல்லை, எப்பவுமே வந்து உங்களுக்கு இன்றைக்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாங்கள் இயக்கம் ஆரம்பித்து அறுபத்தி ஏழுகளுக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலேயே எங்களை எதிராக வைத்துத்தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலே சுழன்றது.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஐம்பத்தி ஏழில் நாங்கள் நின்று அறுபத்தி ரெண்டில் எதிர்க்கட்சியாக ஐம்பது பேரோடு உட்கார்ந்த அந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யார் ஒருவர் கட்சி துவக்கினாலும் சரி, இல்லை அரசியலுக்கு வந்தாலும் சரி, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் போட்டி, நாங்கள் எங்களுக்கு எதிரி, அவர்களுக்கு நாங்கள் தான் எதிரி என்று சொல்லுவார்கள்.
ம் ஓகே ம்
நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம். மூதறிஞர் ராஜாஜியிலிருந்து ஆரம்பித்து பெருந்தலைவர் காமராஜரிலிருந்து புரட்சி நமது மறைந்த எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இப்படி வரிசையாக நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
ம்
எங்கள் எதிரிகள் வருகிறார்கள், போகிறார்கள், ஆனால் களம் எப்பொழுதும் கழகத்திடமே இருக்கிறது.
ஓகே, முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன், தொடர்ந்து பேசலாம் திரு ஸ்ரீதர். இங்க ஒரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்து வந்த சில நிமிடங்கள்ல உள்துறை அமைச்சர் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக என்டிஏ ஆட்சி தான் அமைய போகிறது, அப்படி அமையும் போது இந்த மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் அது திமுக வெர்சஸ் பாஜக தான் அப்படிங்கறத தமிழ்நாட்டு தலைவர்களும் சரி தேசிய தலைவர்களும் பேசுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இங்க இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதலமைச்சர் ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, முதல்ல இன்றைக்கு புத்தாண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற தெலுங்கு மற்றும் கன்னட சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய யுகாதி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
முதலமைச்சர் வழக்கம் போல ஒரு அதீத கற்பனையோட ஏதோ துண்டு சீட்டில் எழுதி கொடுக்கறத படிக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் பேசியிருக்காருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா யதார்த்தம், கலை யதார்த்தம், நாட்டில் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்றதை முதலமைச்சருக்கு தெரியுதா அல்லது அவர் தெரிய விரும்பலையா, ஏதோ கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் பேசுகிறதா தான் நான் நினச்சிக்கிறேன்.
ம்
குறிப்பாக அவர் முதல் இடத்துக்கு அவர் ரெண்டாவது மறுபடியும் வந்துட்ட மாதிரி ஒரு கற்பனையில் ரெண்டாவது இடத்துக்கு போட்டி. கடந்த நான்கு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் வந்ததிலிருந்து களத்தில் எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதுக்கு ஆயிரம் போராட்டங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்
ஆயிரக்கணக்கான எங்களுடைய சகோதரர்களை கைது செய்திருக்கிறாங்க. கடந்து கடந்த வாரம் உட்பட மகளிர் உட்பட அனைவரையும் கைது செய்திருக்கிற ஒரு அரசாங்கமாக இருக்குது தமிழ்.
ம் அதிகாரப்பூர்வமா சட்டமன்றத்தில் அதிமுக தானே எதிர்கட்சி. அது சட்டமன்றத்திலோ மக்கள் மன்றத்திலோ அதிகாரப்பூர்வமா எதிர்கட்சினா அது அதிமுக தானே.
அதுதாங்க மக்கள் மக்கள் மன்றத்தில் மக்கள் மக்கள் மன்றத்தில் கடந்த நான்கு வருடங்களாக அது தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், மின்சார உய கட்டணத்துடைய உயர்வாக இருக்கட்டும், அப்படி குடிதண்ணீர் கட்டண உயர்வாக இருக்கட்டும், பண்பு பத்திர உயர்வாக இருக்கட்டும், எல்லா விதமான விலைவாசி உயர்விலிருந்து, பால் விலை உயர்விலிருந்து, சட்டம் ஒழுங்கு சீர்கழி சீர்கேட்டிலிருந்து, தினசரி நடக்கிற டெய்லி வாரத்துக்கு நாற்பத்தெட்டு கொலை, மாதத்துக்கு ஐநூறு கொலை, வருஷம் இந்த வந்தது இது வரைக்கும் நாலாயிரம் கொலை நடந்ததுலேருந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருந்த தன்மை, மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மூன்று வயது குழந்தை கூட பாதுகாப்பாக இருக்க முடியாத ஒரு மாநிலத்தில் முதலமைச்சருடைய நம்பிக்கை இருக்கு இல்லையா, அவர் வந்து ஏதோ ஒரு அதீத நம்பிக்கையில அடுத்த தடவை
ம் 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 இப்ப நீங்க கற்பனைன்னு சொல்ற வார்த்தையோ அல்லது அதீத நம்பிக்கை அப்படின்னு சொல்ற வார்த்தையோ கூட ரொம்ப சாதாரண வார்த்தை தான். ஆனா அதை தாண்டி முதலமைச்சர் பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை மமதை, அகங்காரம், ரெண்டு வார்த்தை அது ரொம்ப கூடுதலான வார்த்தை தான்.
இல்ல நான் அது சொ இல்ல நீங்க
அந்த வார்த்தையே பயன்படுத்தி சொல்றார். மமதையிலோ நான் அகங்காரத்திலோ பேசல, மக்களிடம் இருக்கக்கூடிய ஆதரவிலும் அவர்கள் அளிக்கக்கூடிய வரவேற்பிலும் பேசுறேன்றாரு.
நீங்க அதுதான் சொல்றேன், தன்னம்பிக்கைக்கும் அகங்காரத்துக்கும் ஒரு சின்ன கோடு தான் வித்தியாசம்னு சொல்றாங்க.
ம்
ஆனா முதலமைச்சருக்கு என்ன நம்பிக்கை இருக்கு, எந்த நம்பிக்கையில இப்படி பேசுறாருன்னு எனக்கு உண்மையிலே புரியல.
ம்
பொதுமக்கள் எல்லாரும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் வந்து போராட்டம் நடக்குது, ஒவ்வொரு துறையிலும் வந்து எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கிறது, ஐநூறு வாக்குறுதிகள் மேல சொ
ம் இல்ல, நீங்க அந்த எதிர்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தானே திரு ரவீந்திரன் குறிப்பிட்டாரு. இப்ப நடந்த இப்ப நடந்த வெளியான ஒரு கருத்து கணிப்பின் முடிவு சொல்லக்கூடியது என்ன?
நீங்க
அந்த கருத்து கணிப்பின் முடிவுல உங்களுடைய கட்சியின் மாநில தலைவரும் அதுல இடம் பெற்றிருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அடுத்த முறை முதலமைச்சராக இவர்தான் வருவார் என்கிற வாய்ப்பை மீண்டும் அவருக்கு தான் கொடுக்குறாங்கன்னா அப்ப மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குன்னு தானே அர்த்தம்னு கேட்கிறாங்க.
நீங்க தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதத்துக்கு மேல இருக்கு.
சரி.
ஏற்கனவே மக்கள் நம்பிக்கையை முற்றாக இழந்துவிட்ட ஒரு அரசாங்கம்னு சொன்னா இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி வந்து அலை இல்லை, சுனாமி இருக்குது, அண்டர் கரண்ட் சுனாமி இருக்குது.
ம் ம்
இது பொதுமக்கள் மத்தியில் இருக்கு.
சரி, அது தேர்தல், அது மக்கள் முடிவு பண்ண போறாங்க, தேர்தல் முடிவுகள் அது வரப்போகுது.
முதலமைச்சருக்கு பாவம் அது தெரியல. நிச்சயமா எங்க அவர் சொன்னார், கான்ஸ்டன்டைன் சார் கூட சொன்னார் ஆரம்பத்தில், நாங்கள் மூன்று தடவையாக வந்து வெற்றி பெற்றுட்டோம்னு.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கும் அதே கூட்டணியில் தான் வந்தாங்க.
ம்
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த வித்தியாசம் பதினெட்டு விழுக்காடு இருந்தது. அப்புறம் ஏன் நாலு பர்சன்ட் மூணு பர்சன்டாக மாறுச்சு?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் எங்கே அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாச்சு, ஒரு அஞ்சு பர்சன்ட் கூடி இருந்தது.
ம்
பொதுமக்களுடைய கூட்டணியினுடைய ஏற்கனவே இருக்கிற வலுவான ஒரு கூட்டணியாக அமைத்து கொண்டிருக்கிறதுனால இதை தொடர்ந்து இந்த மூணு தடவை இருந்திருக்கு.
சரி.
திமுகவுடைய டிஎன்ஏவிலேயே திமுகவுடைய வரலாற்றில் மீண்டும் ஒரு முறை அந்த தவறை மக்கள் செய்ய மாட்டாங்க. மீண்டும் ஒரு முறை திமுக வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை, அது இப்பயும் நடக்க போகுது.
ம்
என்னுடைய கவலையெல்லாம் ரெண்டாவது இடத்துக்கு யார் வராங்கன்றது இல்லை, மூன்றாவது இடமாவது திமுக வருமா என்பதுதான் எங்களுடைய கவலையா இருக்கு. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு நீர் பூத்த நெருப்பாக மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்து இருக்கிற ஒரு முதலமைச்சராக திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கார் என்பதுதான் இன்றைக்கு உண்மை.
ம் சரி, இப்ப நீங்க நீங்க அந்த இடம் நீங்க மூன்றாவது இடம் சொல்றதுக்கு திரு ரவீந்திரன் பதில் சொல்லட்டும் அல்லது தேர்தல் முடிவுகள் பதில் சொல்லட்டும். அப்ப முதலிடத்தையும் இரண்டாவது இடத்தையும் யாருக்கு கொடுப்பீங்க?
இங்க இன்றைக்கு நாங்கள் எதிர்க்கட்சியாக மிகச் சிறப்பாக மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறோம்.
ம்
ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் குரல் கொடுத்துகிற, போராடுகிற, வாதாடுகிற இயக்கமாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது.
ம்
எங்கள் தலைவர் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு, மன்ரேகாவில் நீங்க என்னென்ன நடந்திருக்கு, மன்ரேகாவை வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நீங்க சொன்னீங்க இல்லையா, நூறு நாள் நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்துவோம்னு சொல்லி, அதை ஏன் நீங்க இது வரைக்கும் செய்யல?
ம் ம்
நாலு வருஷம் முடிஞ்சிடுச்சு, ஐநூறு வாக்குறுதிகளை தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நிறைவேற்றிட்டீங்கல்ல, இதை ஏன் செய்யலன்னு கேட்கணும்.
ம் ம்
இப்படி ஒரு ஒரு நாளும் ஆக்கப்பூர்வமாக எதிர்கட்சியாக மக்கள் மனங்களிலே வெற்றி பெற்ற எதிர்கட்சியாக எங்களுடைய தலைவரும் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்குது. ஆகையினால எங்களுடைய அமித்ஷா அவர்கள் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாரதிய ஜனதா உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி தான் இருக்குமே தவிர எதிர்கட்சி அந்தஸ்தாக வருவதற்கு கூட முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் திமுகவிற்கு வாய்ப்பு இருக்காது என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான வாதம்.
சரி, பதில் சொல்லட்டும், பதில் நான் வரேன். நீங்க நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை சுட்டிக்காட்டி சொன்னதுனால சொல்றேன். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அந்த திட்டத்திற்கான நிதியை ஒரு ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் உயர்த்தி வழங்குவதற்கு முன்னாடி வரைக்கும் இங்க தொடர்ச்சியா அது தொடர்பான குரல் எழுந்துட்டு இருந்தது. இங்க ஆளும் அரசோ அல்லது எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியோ அது தொடர்பாக தொடர்ச்சியா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அது வரைக்கும் பேசாத பாரதிய ஜனதா இன்றைக்கு நிதியை உயர்த்தி வழங்கிய பிறகு இந்த விவகாரத்தில் இப்படி ஒரு முறைகேடு நடப்பதாக பேச வேண்டிய தேவை என்ன? அதை முன்னாடியே பேசியிருக்கலாம்ல.
நாங்க பாரத பிரதமர் வந்த அப்பயே சொன்னார், காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த எல்லா திட்டத்திலையும் அதிகபட்ச ஊழல் இருக்கிறதாக நாங்கள் நினைச்சாலும் கூட இந்த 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 திட்டம் தொடரணும்னு சொன்னார்.
ம்
காரணம் என்னன்னா, இதை எப்படி சரியாக கொண்டு போயிட்டு விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பயனுள்ள வகையில் இதை மாற்ற முடியும் அப்படிதான் அவர் கொண்டு வந்தார். இன்றைக்கு கூட தேவையில்லாம பாராளுமன்றத்தில் ஒரு நாள் இதுல அந்த சட்டத்தில் அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியில என்ன சட்டம் கொண்டு வந்தாங்களோ அதுல மாநில அரசு பதினஞ்சு நாள் வரைக்கும் போட்டுக்கலாம், பதினஞ்சு நாளைக்கு பிறகு தாமதமாக கொடுத்ததுக்கு வட்டி போட்டு பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் வட்டி போட்டு கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம் எல்லாமே நான் ஏத்துக்கிறேன் திரு ஸ்ரீதர். இல்ல, எல்லாமே நான் ஏத்துக்கிறேன்.
நீ நாங்க நாங்க இன்னைக்கு ஆதாரம் கொடுத்திருக்கோம்.
ஆனா நிதி நிதி எப்ப அறிவிக்கப்படுதுன்னா, தமிழ்நாடு முழுக்கவும் திமுக ஒரு போராட்டத்தை அறிவிக்கிற முந்தின நாள் நிதி அறிவிக்கப்படுது, அதுக்கு அடுத்த நாள் நடக்குது.
அதுதாங்க நாங்க என்ன
டெல்லி சென்று திரும்பிய பிறகாக இந்த திட்டத்துல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஏற்கனவே இந்த